அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வாங்க நான் வந்து பாவக்காய் செய்யலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. முதல்ல ஆயில் ஊற்றிருக்கேன். பாருங்கள், பாவக்காய் நான் கழுவி வெட்டி வச்சுருக்கிறேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உள்ள விதையெல்லாம் எடுத்துடணும். முதல் நம்ம எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கிட்டுருவோம். அதை முதல் டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காய் நம்ம அடிக்கடி சேர்த்துக்கணுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இது. சுகர் பேஷண்ட்காரங்க அடிக்கடி சேர்த்துக்கணும். நல்லா வறுத்து எடுத்துக்குவோம் ஆயில்லையே. கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வைப்போம். இதை சீக்கிரம் வேகும். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வைப்போம். 2 நிமிஷம் வேகட்டும், அப்புறம் திருப்பி பார்ப்போம். பாருங்கள், நல்லா வந்துடுச்சு. பாருங்கள், எண்ணெயிலேயே நல்லா சுருண்டு வந்துடுச்சு. ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்குவோம். இப்படி செஞ்சு பாருங்கள், அந்த அளவுக்கு கசப்பு இருக்காது, சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ திருப்பி தாளிப்போம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் 10 வெங்காயம் இருக்கும் வெட்டி வச்சுருக்கேன். தக்காளி ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும்.
மிளகாத்தூள் பாருங்கள், ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் ஊற்றலாம். டேஸ்ட்டாக இருக்கும். புளி தண்ணி ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுறேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல பாவக்காய் எண்ணெயிலேருந்து அதை போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கசப்பே இருக்காது, சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாரத்துக்கு எப்படியும் ஒரு நாளாச்சும் நம்ம சாப்பிடணுங்க பாவக்காய். சுகர் பேஷண்ட்காரங்க அடிக்கடி சாப்பிட்ணும். ரெடி ஆகிடுச்சு. தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் பாவக்காய் வதக்கி எடுத்துருக்கோம். இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இந்த சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், தேங்காய் துருவல் வந்து காமுடி திருவி வச்சுருக்கேன், அதையும் போடலாம்.
தேங்காய் துருவல் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோக்கும் காசுப்பே இருக்காது, சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காய் ரெடி ஆயிடுச்சு. நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. Thank you for வாட்சிங்.